Arul Tharum Ayyappan Ninaivellam Sabarimalai. சுவாமியே சரணமையப்பா. Arul Tharum Ayyappan Ninaivellam Sabarimalai. நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் Veeramani Kannan. என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். நேயர்களே, அற்புதமான நாள், திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்துள் ஆடுவான் மலர்ச்சி லம்படி வாழ்த்தி வணங்குவாம். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். என்ன ஒரு வைபவம்! மார்கழி மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆதிரை அழகனாக நம்முடைய நடராஜ பெருமான் தில்லையம்பல கூத்தன் அம்பலவாணர் இன்று நமக்கெல்லாம் தரிசனம் தருகிறார். 2 நாட்கள் முன்பாக ஹரிகரசுதனின் அன்னை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வைகுண்ட ஏகாதசி வைபோகம். இன்று ஆருத்ரா தரிசனம். நமது உத்தரகோஷ மங்கையிலே மரகத நடராஜ பெருமானுக்கு காலை முதல் அபிஷேகம், தீப ஆராதனைகள். ஹரிகரசுதனின் தந்தையாருக்கு இன்று உகந்த நாள். மகர சங்கராந்தி, மகர ஜோதி ஐயப்பனுக்கு அடுத்த நாளே. எத்தனை பாக்கியம் செய்திருக்கிறோம் இந்த மாதிரி ஒரு வைபவத்தை நாம் உணர்ந்து தரிசனம் செய்து தெய்வங்களின் பெருங்கருணைக்கு நாம் எல்லாம் ஆளாகும் பொழுது வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மாற்றங்களை, அதுவும் ஏற்றம் தரும் மாற்றங்களை யாராலும் நிறுத்த முடியாது. ஆணித்தரமாக சொல்கிறேன். தும்பிக்கை அசைந்தால்தான் துன்பம் தீரும், நம்பிக்கை வைத்தால்தான் நல்லது நடக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. அது மாதிரி தெய்வங்களின் மேல் நாம் நம்பிக்கையை வைக்க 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 அந்த தெய்வங்களின் கருணை, பழமொழி தெரியுமா, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பது போல, அந்த இறைவன் நம்முடைய பக்தியை பார்த்து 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 மனம் குளிர்ந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வந்துடுவார். மார்கழி மாதம் நாளை தை பிறக்கிறது. மார்கழி மாதத்தின் இறுதி நாளான இன்று நடராஜ பெருமான் திருவெம்பாவையிலே மாணிக்க வாசகர் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பெண் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி சிவபுராணம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. பக்தர்களே, உங்களுக்கு ஒரு சரியான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஆதிசங்கரருடைய கனகதாரா ஸ்தோத்திரம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். சமஸ்கிருதத்தில் அங்கம் ஹரேஹே புலகபூஷண மாஸ்ரயந்தி என்று தொடங்கும். ஆதிசங்கரர் வறுமையில் இருக்கும் ஒரு கணவன் மனைவி ஆதிசங்கரருக்கு ஐயையோ தானம் செய்ய முடியவில்லையே, சங்கரர் என் வீட்டு வாசல் வந்து விட்டார், நான் பிச்சைக்காரனாக இருக்கிறேனே, யாசகம் எனக்கு அவருக்கு அளிக்க எதுவுமே இல்லையே என்று மனம் வெதும்பும் பொழுது கவலைப்படாதீர்கள், உங்களுடைய வறுமை நீங்கும் என்று ஆதிசங்கரர் மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுகிறார். அங்கே கூரையை பீத்து கொண்டு பொன்மழை கொட்டுகிறது அந்த வறுமையுற்று தம்பதிகளுக்கு. அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு நிகரான ஒரு தமிழிலே ஒரு வழிபாடு செய்ய ஒரு பதிகம் என்னவென்றால் சிவபுராணம். அத்தனை பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க அது. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறிகளுக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று பழமொழி உண்டு. மாணிக்க வாசகர் தன்னை ஒரு பெண்ணாக உருவப்படுத்தி கொண்டு ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாய் யாம் கேட்டேயும் வாழ்தடங்கன் என்று என் அண்ணாமலையாரை நோக்கி பாடுகிறார் திருவெம்பாவை. மார்கழி முதலிலிருந்து 20 நாட்கள் திருவெம்பாவை, அதற்கு பிறகு திருப்பள்ளி எழுச்சி, போற்றியன் வாழ் முதலாகிய பரம்பொருளே என்று திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார் சிவபெருமானை நோக்கி. அங்கே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளாம் நீராடப் போதுவீர் போதுவினோ நேரிழி என்று ஆரம்பித்து வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கண் திருமுகத்து செழியார் இறைஞ்சி என்று ஆண்டாள் நாச்சியார் பாட, ஹரியும் சிவனும் மார்கழி மாதத்தில் பக்தியில் திளைக்க அந்த ஹரிஹரன் நீண்டெடுத்த iyyappan மகர ஜோதியாக நமக்கு காட்சி தருகிறார் தை மாத முதல் நாளிலே மகர சங்கராந்தி அன்று. இதை விட ஒரு ஆனந்தம் என்ன வேண்டும்? இதை விட ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் நமக்கு ஏது? எத்தனையோ பணம் செலவு பண்ணி சினிமா போகலாம், பீச்சுக்கு போகலாம், எங்கே வேணால் போகலாம். ஆனால் பணம் எதுவுமே செலவு செய்யாமல் இத்தனை அருள் கடவுளிடமிருந்து கொட்டுகிறாரே, அப்பேற்பட்ட எதையும் எதிர்பாராமல், எந்த விதமான பிரதிபலனையும் உன்னிடம் எதிர்பாராமல், இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, உன்னுடைய நிஜமான பக்தியை. உன்னுடைய பக்தியையும் பிரார்த்தனையும் அவருக்கு செலுத்து. இறைவனுக்கு தெரியும். I always say, நான் முன்னே சொல்லியிருந்தேன், God knows what you need, not what you want. கடவுளுக்கு தெரியும் உனக்கு எது அத்தியாவசிய தேவை என்று. நீ ஆசைப்படுவதை கடவுள் உனக்கு தரமாட்டார். ஆகவே இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது தூயமான பக்தியையும் தூயமான பிரார்த்தனையும் தான். இந்த இரண்டையும் நாம் சரிவர செய்ய வேண்டும். இன்று ஆருத்ரா தரிசனம். நம் கடமை என்ன? காலை குளித்துவிட்டு நடராஜ பெருமானை போய் வணங்க வேண்டும் கோயிலில். பசங்களையும் கூப்பிட்டு போங்க. இப்போ லீவு தானே, 4 நாள் லீவு, பொங்கல் ஹாலிடேஸ்.
இறை பக்தியை எப்படி ஊட்டுகிறீர்களோ அதே போன்று தேசிய பக்தியையும் ஊட்டுங்கள். குழந்தைகளுக்கு காந்தியை பற்றி சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு நேருவை பற்றி சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு விடுதலை போராட்ட சுதந்திர வீரர்களை பற்றி கூறுங்கள், பாரத மாதாவின் பெருமையை பறைசாற்றுங்கள். இதெல்லாம் பண்ணணும். பெற்றோர்களுக்காக நமக்கு தான் அந்த கடமை இருக்குது. அதனால்தான் உங்கள்ட்ட மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், நம்முடைய அடுத்த தலைமுறையினர் எந்த விதமான சிரமமின்றி அவர்களுக்கு எல்லாம் தெரிய வேண்டும். நாளைக்கு ஒரு வெள்ளைக்காரன் வராங்க அடுத்த நாட்டிலேருந்து வந்து நம்ம பசங்கள்கிட்ட கேட்குறான், can you please tell about your independence leaders? பெப்பேன்னு குழந்தை முழிக்கக்கூடாது. குழந்தை சொல்லணும், you want to know about our Gandhi, you want to know about our Vallabhbhai Patel. அப்படி வந்து குழந்தை சொல்லணும். நான் சொல்கிறேன் பாரதியார் யாருன்னு, நான் சொல்கிறேன் பாரதிதாசன் யார், நான் சொல்கிறேன் வேலு நாச்சியார் யாருன்னு. அந்த மாதிரி குழந்தைகள் போட்டி போட்டுக்கொண்டு நமது சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றியும் சொல்ல வேண்டும். எத்தனை மகான்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரம் பாரத மாதா நம்ம எல்லாரையும் தாங்குறாளே இந்த பூமி பாரத மாதா, அவளுக்கு எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கும். பக்தியில் உள்ள வருவதுதான் தேசபக்தியும். எப்படி இறை பக்தி இருக்கோ அந்த மாதிரி தேசபக்தியும் இருக்க வேண்டும். நம் நாடு பாரத நாடு பழம்பெரும் நாடு, நாம் அதன் புதல்வர், நீரதன் புதல்வர் நான் சொல்ல மாட்டேன், நாம் எல்லோரும் புதல்வர்கள், அதை மறவாதீர். உயிர் மண்ணுக்கு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொல்வோம். அதே போல உடல் மண்ணுக்கு உயிர் இந்த பாரத தேசத்திற்கு என்று சொல்ல வேண்டும். அந்த தேசப்பற்றும் நமக்கு வேண்டும். தேசப்பற்று, இறைப்பற்று. மொத்தத்தில் நம்முடைய ஐயா சொன்ன மாதிரி தேசியமும் தெய்வீகமும் நமது இரண்டு கண்களாக இருக்க வேண்டும். இந்த நடராஜ பெருமானை பார்க்கிறது, ஆடும் சிற்சபை தன்னில் ஆடும் என் பொன்னம்பல நடராஜன் மரகத நடராஜ பெருமான் இன்று உத்தரகோசமங்கையிலே ஆதிரை அழகனாக காட்சி தருகிறார். இன்னைக்கு திருவாதிரை களி வீட்டில் போய் இன்றைக்கி பக்கத்தில் வீட்டில் போய் கேட்டு பாருங்கள், சமையல் பண்ணுறது நார்மலாக பண்ணுற மாதிரி சாம்பார் ரசம் பண்ண மாட்டாங்க. திருவாதிரை களின்னு ஒன்று பண்ணுவாங்க. நடராஜனுக்காக அது ஸ்பெஷலாக பண்ணுற ஒரு அற்புதமான ஒரு நைவேத்தியம். அதை நாம் எல்லோரும் அருந்தினால் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. எல்லாமே சயின்ஸ், ஒவ்வொரு பண்டிகையும் சயின்ஸ். அப்பேற்பட்ட தில்லையம்பல நடராஜ பெருமான் தன்னுடைய மகன் ஹரிகரசுதனோடு அந்த ஆபரண பெட்டியை தாங்கி 13, இன்னைக்கு 13ங்க நெருங்கிட்டு இருப்பார் சபரிமலை நோக்கி. ஆபரண பெட்டி வந்துட்டு இருக்கும். சபரிமலையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. ஜோதி நாளைக்கு தெரியும் பொழுது அப்படி மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம் நமக்கு.
மகர சங்கராந்தி அன்று மகர ஜோதி காட்டும் அந்த வைபோகம், அந்த நிமிடம் ஐயப்பனுக்கு ஆபரணங்களை சாற்றி. இதில் ஒரு விசேஷம் தெரியுமா உங்களுக்கு? அந்த திருவாபரண பெட்டி எப்போ பந்தளத்துலேருந்து கிளம்புறதோ சபரிமலை வர வரைக்கும் மேலே ஒரு கருடன் வந்து வட்டமிட்டே இருக்கும். மற்ற நாள் அந்த கருடன் வராது. இங்கே பாருங்கள், மற்ற நாள் கருடன் ரொம்ப ரேராக தான் வரும் கருடன். ஆனால் இந்த ஆபரண பெட்டி தாங்கி வரும் அந்த நேரத்திலிருந்து சபரிமலை ரீச் ஆகிற வரைக்கும், பந்தளத்துலேருந்து சபரிமலை வர வரைக்கும் அந்த ஆபரண பெட்டிக்கு காவலாக கருடன் மேலேயே வட்டமிட்டு கொண்டிருக்கும். ஹரி தன்னுடைய வாகனமான கருட பகவானை இந்த ஆபரண பெட்டியை காவல் காப்பதற்காக பகவான் அனுப்பும் கருட பகவான். தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ண பக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாது. கருட பகவானை வேண்டிக்கோங்க. கருட பகவான் வந்து ரொம்ப விசேஷமான கடவுள். முக்கியமாக நாகதோஷம் உள்ளவர்கள், சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் நாகத்தை வழிபடுறோம்ல, அது மாதிரி கருட பகவானை வழிபட்டால் நாகதோஷம் முற்றிலுமாக நீங்கும் என்பது ஐதீகம். ஒன்றும் இல்லை. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாது. இதை சொல்லுங்க போதும், 11 வாட்டி. அந்த கருட பகவான் காவல் காத்து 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 18 படியை நெருங்கும். அந்த 18 படியை ஏறின உடனே முள்ள ayyappan சன்னதியில் கொண்டு அந்த ஆபரணத்தை இறக்கி ஒவ்வொரு ஆபரணமாக ஐயப்பனுக்கு சாத்துவாங்க. நான் சொன்னேன்ல, பந்தளராஜனுக்கும் அவருடைய மனைவிக்கும் தன்னுடைய தாய் தந்தையருக்கு ayyappan கொடுத்த சத்தியம், அந்த ஒரு நாள் உங்கள் மகனாக இந்த அலங்காரத்தை அணிந்து, இந்த நகைகளை அணிந்து ராஜகுமாரனாக உங்களுக்கு நான் காட்சி தருவேன். வாளில் இடுப்பில் சொருகி ayyappan ராஜ அலங்காரத்தில் அப்படி இருப்பார். ayyappan செய்து கொடுத்த சத்தியம். இங்கு ராஜ அலங்காரத்தில் பார்க்கும் நீங்கள் அதே நேரத்தில் என்னுடைய பக்தர்கள் வானில் என்னை ஜோதியாக பார்ப்பார்கள் என்று ayyappan தன்னுடைய பக்தர்களுக்கு இட்டு கொடுத்த சத்தியம் பிரகாரமாக மகர சங்கராந்தி அன்று தை திங்கள் முதல் நாளான அன்று ayyappan நமக்கு ஜோதியாக காட்சி தருகிறார். அதனால்தான் மனமுருகிய ஜோதி ஸ்வரூபனே சரணமையப்பா. அந்த ஜோதியை பார்க்கும் ஒரு நிமிடங்கள் நம்முடைய மனதில் எத்தனை எத்தனை சலனங்கள் எல்லாமே நீங்கிவிடும். சலனங்கள், மனப்போராட்டங்கள், மன அழுத்தங்கள். அன்னைக்கு பாருங்க, நட்சத்திரம் சுற்றி இருக்கும் பாருங்க. மற்ற எல்லா அதுதாங்க கடவுளுடைய ஒரு திருவிளையாடல். ஏங்க எல்லா நாளையும் நட்சத்திரம் அந்த மாதிரி ஜொலிக்கலாம் இல்லைங்க. ஏங்க மகர ஜோதி வர அன்னைக்கு கொண்டு அவ்வளோ நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்கள்ங்க. நம்மளுடைய 27 நட்சத்திரங்களை பாருங்கள். ஹஸ்தம், சித்திரை, திருவாதிரை, மிருகசீஷம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அனுஷம். அந்த மாதிரி அந்த நட்சத்திரங்கள் மின்ன அந்த நட்சத்திரங்களுக்கு நடுவில் மகர ஜோதியாக என் ஐயன் காட்சி தரும் அந்த தருணம்.
எத்தனை ஆனந்தம், எத்தனை வைபோகம், எத்தனை பிறவி நாம் எடுக்க வேண்டும் இதை காண்பதற்கு. நீங்காத பக்தி திருநீறு பூசும் நெற்றி என்று நிலையாக நாம் வாழுவோம். நாம் தேடும் முக்தி அந்த நாதன் தந்த சக்தி தன்னை எந்நாளும் தான் பாடுவோம். ஏழேழு ஜென்மம் அவர் சேர்த்து வைத்த பாவம் ayyappan தீர்ப்பாரையா. ஜோதியை கண்டவுடன் ayyappan தீர்ப்பாரையா. மகர ஜோதியை பார்த்தவுடன் நமது பாவமெல்லாம் தீர்ந்துவிடும், ஜென்ம சாபல்யம் அடைகிறோம். அதுதான் மன்றாடி கேட்டுக்கொள்ளும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், சபரிமலையை போகும் ஐயப்பன்மார்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது மகர ஜோதியை தரிசனம் செய்யுங்கள். நான் சொன்னேன்ல, பம்பையிலேருந்து பாருங்கள், பொன்னம்பலமேட்லேருந்து பாருங்கள், புல்மேட்லேருந்து பாருங்கள், சபரிமலையிலேருந்து ஜோதியை தரிசனம் பண்ணுங்கள். அந்த ஐயப்பனுடைய மகத்துவத்தை இப்படி சந்தோஷத்தோடு உங்களிடம் பகிர்வது எனக்கு எத்தனை பாக்கியம், நான் செய்த புண்ணியம் என்ன, என் பெற்றோருக்கு இந்த பாக்கியத்தை எப்படி நான் சரி கட்டுவேன்? அவர்களுக்குத்தான் நன்றி. எனக்கு உயிர் கொடுத்த என் பெற்றோர்கள், ஐயப்பனுக்காக பிறந்து ஐயப்பனுக்காக வாழ்ந்து ஐயப்பனுக்காக பல பாடல்களை உருகி உருகி பாடிய என்னுடைய தந்தையார் அமரர் வீரமணி சுவாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த திருவடி சரணம். எத்தனையோ பாடல்கள். மகர ஜோதி தெரிகின்றது சபரியில், மகர ஜோதி தெரிகின்றது, அதில் மனமும் லயிக்கின்றது, என் மணிகண்டன் திருமுகமோ தெரிகின்றது, பாவமெல்லாம் மூடி போச்சு ஐயப்பா, ஜோதியை கண்ட பின்பு உள்ளம் சிலிர்க்குது ஐயப்பா, பாவமெல்லாம் ஓடி போச்சு ஐயப்பா, ஜோதியை கண்டவுடன் உள்ளமெல்லாம் சிலிர்க்குது ஐயப்பா, மகர ஜோதி தெரிகின்றது, மின்னும் மகர ஜோதி தெரிகின்றது. அன்னைக்கு பாடுற பாடம் என்ன தெரியுமா? எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, சபரிமலை போல நான் எங்கேயும் கண்டதில்லையே.
ஏன் இவ்வளவு ஆச்சரியங்கள், இவ்வளவு அற்புதங்கள் சபரிமலையில் மட்டும்தான்? மகர ஜோதியாக காட்சி தந்து, நெய் அபிஷேக தரிசனம் தந்து, இருமுடியோடு ஐயப்பனை கண்டு, அஷ்டாபிஷேகம் பார்த்து, புஷ்பாஞ்சலியை பார்த்து, 18 படியில் ஏறி நமது காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாச்சரியம் என்ற ஐம்புலன்களை மடக்கி மனிதனை மனிதன் சக அன்புடன் அணுகி மனிதனை புனிதனாக்கி நம்ம எல்லாம் ஒரு மிகப்பெரிய the soul maximum to be the purest in our life. ஒரு மனிதன் தன்னை புனிதனாக 99%, 99% தன்னை புனிதனாக மாற்றிக்கொள்ளும் இந்த வைபவம் தான் சபரி யாத்திரையின் வைபவம். சபரி யாத்திரை மட்டுமே சொல்லிக் கொடுக்கும் இந்த வைபவம். This science, இந்த அறிவியல், இந்த விஞ்ஞானம் அந்த விஞ்ஞானத்தை அடைகின்ற ஒரு வழியாக சபரி யாத்திரை நமக்கு இருக்கின்றது. சபரி யாத்திரை தான் பாலம் விஞ்ஞானத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும். நம்புறவங்களுக்கு தெய்வம், நம்பாதவங்களுக்கு அல்ல. நம்பாதவங்களை விட்டுரு, அதை பற்றி நம்ம காதில் போட்டுக்க வேணாம். உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு. சாமின்னு நீ நினச்சிக்கிறியோ இல்லையோ, ஜென்ரலாகவே எல்லாருக்கும் நமக்கு மேலே ஒரு சூப்பர் பவர் ஒன்று இருக்குன்றது தெரியும்ல. அதுபோல் தான் இறைவன் நமக்கு மேல் ஒரு சக்தி இருந்து கொண்டு நம்மை ஆட்டுகிறது என்பதை நம்முடைய உள் மனது சொல்லும். அதுதான் கடவுள். கடவுள் என்ற பெயர் ஏன் வந்தது? அகம் பிரம்மாஸ்மி, உனக்குள்ளே இறைவன் இருக்கின்ற ஒரு உணர்வை நீதான் உணர வேண்டும். அப்பேற்பட்ட உணர்வு தான் இன்று மகர ஜோதியாக ayyappan நமக்கெல்லாம் காட்சி தருகிறார், ஜோதிஸ்வரூபனாக. என்ன மகர ஜோதியோட கான்செப்ட் தெரியுமா உங்களுக்கு? மகர ஜோதி என்பது வீட்டில் மட்டுமல்ல, உன்னுடைய மனத்தில் இருக்கும் இருள்கள், உன்னுடைய மனத்தில் இருக்கும் அழுக்குகள் எல்லாவற்றையும் சுத்தப்படுத்தி அந்த ஒளி மின்னி நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய மனதும் நம்முடைய தேகமும் புத்தொளி வீசும் தருணம் அது. அதுதான் ஜோதியின் தாத்பரியம். மணிகண்டன் மகர விளக்கு நம் மனங்களிலே நிறைந்திருக்கு. தை மாதம் முதல் தேதி தெரியுதங்கே அருள் ஜோதி, நெய்யில் மின்னும் திருமேனி நேரில் காண வருவாய். மணிகண்டன் மகர விளக்கு நம் மனங்களிலே நிறைஞ்சிருக்கு. யான் பாடிய அற்புதமான பாடல் மகர ஜோதியின் மீது. இருளை விளக்கிடும் மின்னும் மகர ஜோதி, வாழ்க்கையின் ஒளிதன்னை ஏற்றிடும் ஜோதி, வறுமையை நீக்கிடும் மகரத்தின் விளக்கு, வாழ்வில் வெற்றிதனை காட்டும் மகர விளக்கு, வாழ்க்கையின் வழிகாட்டி ஐயனின் மகர விளக்கு, மணிகண்டன் மகர விளக்கு நம் மனங்களிலே நிறைஞ்சிருக்கு. இந்த ஆபரண பெட்டியை கண்டு பொன்னாபரணம் திருவாபரணம் ஐயப்பனுக்கு சாற்றி அந்த ராஜ அலங்காரம் பண்ணி ஐயப்பனுக்கு அந்த வீரவாளை வச்சு வில்லும் அம்போடு அம்பும் வில்லும் கையினில் கொண்டு எங்கள் வீதிதனை மாற்றிடவா ஐயப்பா ராஜ அலங்காரத்துடன் எங்களுக்கு தரிசனம் காட்டிடவா, வன்புலி மேலேறி வரும் எங்கள் வீரமணி கண்டனேவா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையே. இதுதான் ஐயப்பனின் மகத்துவம், ஐயப்பனின் அருள், ஐயப்பனின் அருள் கடாட்சம். அற்புதமான சபரி யாத்திரை வைபவம். மகர விளக்கு முடிந்து மறுநாள் படிபூஜையை தொடர்ந்து ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். 19ஆம் தேதி வரை நெய் அபிஷேகம் நடைபெற்று 19ஆம் தேதி அன்னைக்கு காலையில் ஒரு 8-8:30 மணிக்கு நெய் அபிஷேகம் முடிந்து அன்று விலங்குகளுக்கு குருதி பூஜையை முடித்துவிட்டு 20ஆம் தேதி ஹரிகரசுதனின் நடை சாற்றப்படும். நான் ஏற்கனவே உங்களுக்கு வைத்த வேண்டுகோள் தான், சபரிமலை சென்று ஐயப்பனிடம் விரதம் முடிக்கும் ஐயப்பன்மார்கள் அன்றைக்கி வந்தவுடனே மாலையை கேட்டுட்டு விரதத்தை முடிக்காதீங்க. ஒரு நாள் அங்கு இருக்கும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டிருக்கும் அந்த ஐயப்பனின் வன விலங்குகளுக்காக ஒரு நாள் விரதம் இருங்கள். அன்றைக்கி ஒரு நாள் எப்படி நார்மலாக நீங்கள் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கீங்களோ அதே மாதிரி அந்த மிருகங்களுக்கும் விரதம் இருந்து மறுநாள் உங்கள் விரதங்களை முடித்து கொள்ளுங்கள். காந்தமலை எப்படி காந்தம் போல் இழுக்கிறதோ அதே போன்று சபரிமலை நம்மை காந்தம் போல் இழுத்து மீண்டும் வா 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 என அடுத்த ஆண்டு கார்த்திகை மாதம் வந்தால் போதும் நெஞ்சம் ஏங்குதையா, இப்போதெல்லாம் கார்த்திகை மாதம் போன பின்னாலும் உள்ளம் ஏங்குமையா. நீங்கள் நல்லா பாருங்களேன், சபரிமலை யாத்திரை முடிச்சுட்டு மாலையை கட்டும்போது உங்கள் மனசு வலிக்கும். ஐயோ 60 நாள் யாத்திரை இப்படி முடிக்கிறோமே, மனசு கேட்கலையே, இன்னும் இருக்கலாமே அப்படின்னு தோணும். ஆண்டு முழுக்க இருந்தால் அது ஐயப்பனுக்கு மரியாதை இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு வேண்டும். நம்மை நம்பி நம்முடைய மனைவியும் மக்களையும் நம்மை நம்பித்தான் வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சபரி யாத்திரையின் மகத்துவத்தையும் இந்த Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை என்ற அற்புதமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களையெல்லாம் வசந்த் தொலைக்காட்சி மூலமாக எனக்கு தெரிந்த சில தகவல்களை, ஐயப்பனுடைய திருவிளையாடல்களையும் ஐயப்பனுடைய அதிசயங்களையும் ஐயப்பனுடைய சபரிமலை யாத்திரையின் அற்புதங்களையும் எனக்கு தெரிந்தவரை சிறு அறிவிற்கு உங்களிடம் நான் பரிமாறிக்கொண்டேன். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை இன்றுடன் நிறைவு பெறுகிறது. ஐயப்பன் அருளால், அந்த சர்வரோக நிவாரண தன்வந்திரமூர்த்தியின் அருளால் நாம் எல்லோரும் நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் தேக ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியும் மனசாந்தியும் பெற ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகலவிதமான குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொன்னு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசிராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் உலகை அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமியே சரணமையப்பா. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வணக்கத்துடன் விடைபெறுகிறேன். உங்கள் Veeramani Kannan. சுவாமியே சரணமையப்பா.